இதெல்லாம் என்ன சார்?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் கொடுக்குறாங்க, ஓகேவா? என்ன பண்ண போற நீ?
இதெல்லாம் தப்பு
கேமரா ஒன்றா நாங்கள் எடுக்கிறோம், இங்கே வா.
சார்.
என்ன கேமரா இங்கே வா,
அதாவது இருங்க ஒரு நிமிஷம்.
யூடியூப்ல Ammu&Abi lifestyle போடுங்க.
என்னது
நானும் போடுறேன், நீங்களும் போடுங்க.
இல்ல இல்ல குழப்பல, நீங்க போடுங்க,
போடு,
ஆ நீங்க போடுங்க.
வீடியோ எடுங்க, நல்லா வீடியோ எடுங்க.
ஆ
நீங்க சார் இதான் இது வந்து ரொம்ப ராங்கான விஷயம்.
போய் பேசுங்க, வந்துருப்போம்.
இல்ல இல்ல ராங்கான இல்ல, எங்க வேலை முடியல, நாங்க இங்க தானே கொடுத்தோம், நாங்க இங்க தானே கொடுத்தோம்.
அங்க போய் பேசுங்க, அங்க நீ வாங்க, நீ வாங்க. அங்க சூப்பர்வைசர் இருக்கார்ல, சூப்பர்வைசர் இருக்காரு, அங்க போய் பேசுங்க.
இப்படி கொள்ளையடிச்சு அப்படியெல்லாம் சம்பாரிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க சார்? ஒன் ஹவருக்கு நீங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் எடுக்கலாமே எக்ஸ்ட்ரா. நாங்களும் அப்படி நினைச்சுதான் நாங்க ஒரு ஒன் ஹவர் ஆயிருந்தா கூட நாங்க அப்படிதான் நினைச்சு வந்தோம். என்ன பேசுறீங்க நீங்க இதெல்லாம்?
யார் நிர்வாகம் பண்றது? யாரு யார் நிர்வாகம் பண்றா?
யார் நிர்வாகம்? கூப்பிடுங்க, இல்லைன்னா நாங்க பேசுறோம்.
யார் நிர்வாகம் பண்றா?
யார் நிர்வாகம் பண்றா?
ஃபாதர் ஃபாதர்கிட்ட போய் பேசுங்க. இதெல்லாம் நீங்க எல்லாம் இப்படி பண்ணக்கூடாது.
ஆ கூப்பிடுங்க ஃபாதர்ட்ட. அப்படி அப்படி கொள்ளையடிக்கணும்னு அவசியமே இல்லை.
ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் குறைச்சிங்கன்ட்டு புரியுதா?
அதை தான் நாங்க உஷாரா இருக்கோம். ரேஷன் கடையில நிக்கிறவங்க கூட மரியாதை கொடுத்தா பேசுறாங்க தெரியுமா? அவங்களும் கியூல தான் வர்றாங்க.
வர்றவங்க எல்லாத்தையும் இப்படி ஏமாத்திக்கிட்டு
கவர்மெண்ட் ஸ்டாஃபே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன பேச்சு, என்ன பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல சார். எங்க தப்பு நாங்க ஒத்துக்கிட்டோம் சார். அதுக்கு ஹண்ட்ரட் வாங்க, ஹண்ட்ரட் வாங்க, ஃபிஃப்டி ருபீஸ் வாங்க. ஒன் ஹவருக்கு என்ன சார்ஜோ அதை வாங்குங்க. அது மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் இல்லைங்கன்னு சொல்லி எழுதி போடுங்க. ஆ சார் இப்போ ஒன்று நான் சொல்லட்டா சார்? சொல்லுங்க.
ஒன் ஹவர் கூட ஆயிருக்காதேடி.
அவங்க அங்க க்ளோஸ் பண்ண கூடாதான், இங்க வந்து க்ளோஸ் பண்ணணுமா?
அது எங்களுக்கு எப்படி தெரியும்
அப்படி இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும்னா, ஃபாதர் பகல்ல இருந்தாங்க, ஃபாதர்ட்ட சைன் வாங்கி நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க அது வவுச்சர் போட்டு வாங்கிடுவோம்.
சார்? நாங்கள் ஃபாதர் கிட்டே சார் இதெல்லாம் வாங்கணும்.
என்ன பேச்சு எங்க மேல சுத்த நாங்க என்ன திருடி
இது என்ன பேச்சு, என்ன பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல சார். எங்க தப்பு நாங்க ஒத்துக்கிட்டோம் சார். அதுக்கு ஹண்ட்ரட் வாங்க, ஹண்ட்ரட் வாங்க, ஃபிஃப்டி ருபீஸ் வாங்க. ஒன் ஹவருக்கு என்ன சார்ஜோ அதை வாங்குங்க. அது மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் இல்லைங்கன்னு சொல்லி எழுதி போடுங்க. ஆ சார் இப்போ ஒன்று நான் சொல்லட்டா சார்? சொல்லுங்க.
நாலு மணிக்கு எடுக்கிறீங்கன்னா மறுநாள் நாலு மணி அஞ்சு மணிக்கு ஒன் ஹவர் கிரேஸ் டைம் உண்டு.
ஒன் ஹவர் கூட ஆயிருக்காதேடி.
அவங்க அங்க க்ளோஸ் பண்ண கூடாதான், இங்க வந்து க்ளோஸ் பண்ணணுமா?
அது எங்களுக்கு எப்படி தெரியும்
அப்படி இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும்னா, ஃபாதர் பகல்ல இருந்தாங்க, ஃபாதர்ட்ட சைன் வாங்கி நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க அது வவுச்சர் போட்டு வாங்கிடுவோம்.
சார்? நாங்கள் ஃபாதர் கிட்டே சார் இதெல்லாம் வாங்கணும்.
என்ன பேச்சு எங்க மேல சுத்த நாங்க என்ன திருடி.
இப்ப பின்னாடி ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேளாங்கண்ணில ரூம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு ஆறு மணி போல அஞ்சரை மணிக்கு வந்துட்டு நம்ம ரூம் எடுத்திருந்தோம். அதை வெக்கேட்டும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க வந்து சாவியை கொடுத்து நம்ம க்ளோசர் பண்ணியாச்சு. ஆனா இங்க கொடுத்து வந்து பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கணும். அது வந்து ஒரு ஒன் ஹவருக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டே வந்துட்டு ஃபுல்லா எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சொன்னோம் ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சுனாக்கா ஒன் ஹவருக்குள்ள பணத்தை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னதுக்கு இங்க உள்ளவங்க வந்துட்டு சிஸ்டம் அப்படி ஒத்துக்காது, ஆனா வந்துட்டு அவங்க பில்லுலையும் அது போடவே கிடையாது. நீங்க வேளாங்கண்ணி வர்றவங்க எல்லாருமே உஷாரா இருங்க. அவங்க கிட்ட வந்துட்டு ஒன் ஹவர் லேட் ஆனாலும் ஒன் டேக்குள்ளதை வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இல்ல, அது யூடியூப்ல போடுறது தான். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, மொத்தமே நாங்கள் காசு கொடுக்க முடியாது, நானூற்றம்பது ரூபாயும் நாங்கள் எடுத்துக்குவோம், நாளைக்கு வந்துட்டு நீங்கள் வேணா ரூம் நாளைக்கு ஈவினிங் வரை இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம சண்டை போட்டனால வந்துட்டு ஒன் ஹவர் என்ன சொன்னாங்க,
எவ்வளவு எடுத்துக்கிட்டாங்கம்மா? எவ்வளவு எவ்வளவு கிடைக்குதுன்னு பாப்போம்.
இப்போ வந்துட்டு நம்ம இவ்வளோ நேரம் சண்டை போட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு ஏதோ இங்கேருந்து எழுதி கொடுத்தாங்க. நம்ம வெளியூர் அப்படின்னாக்கா ஃபாதரை பாருங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் வந்து தப்பு. நீங்க யாரும் இப்படி சொன்னாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லி நீங்க யாருமே ஒத்துக்காதீங்க.
நீங்க முத வரவங்க எப்படி பேசணும் பேசுங்க, சரியா?
சார் இருங்க சார், ஒரு நிமிஷம்.
அவரும் தான் அவரும் தான் பார்த்தாரு எங்களை.
அண்ணா நீ இருங்க சார். நாங்கள் இப்போ சண்டை போட்டனால பணம் வாங்கணுன்றதுக்காக இல்லை, இந்த ரூல்ஸ் நான் இன்னொரு வாட்டி அடுத்தவங்ககிட்ட பண்ணக்கூடாதுன்றது.
அது நீங்க சொல்லுங்க, ஃபாதர் சொல்லுங்க.
ஃபோர் ஃபிஃப்டி ஒரு ஒரு இதாக எங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ண இடத்துல எனக்கு அது ஒரு
எவ்வளோ கொடுத்தாங்க? எவ்வளோ கொடுத்தாங்க? Four fifty. Four fifty லாஸ்டா நம்ம ஃபைனலா சண்டை போட்டதுக்கு அப்புறம் இந்த ஃபோர் ஃபிஃப்டியை கொடுக்குறாங்க. வந்துட்டு இந்த ஃபோர் ஃபிஃப்டிக்காக நம்ம இவ்வளோ நேரம் சண்டை போட கிடையாது. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னாக்கா இதை பாருங்க, நம்மளோட காசு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஒன் ஹவர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா டைம் தான். ஒன் ஹவர் லேட் ஆனாலுமே எல்லா இடத்துலையுமே காசு கொடுக்குறாங்க. இவங்க வந்து இந்த காசே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருந்தாங்க. நம்ம அதுக்கப்புறம் பேசி சண்டை முடிச்சு நம்ம உள்ளூர்னு சொன்னனால அவங்க இந்த காசை நமக்கு கொடுக்குறாங்க. என்ன ப்ரோ
இல்லை, அது அது மீடியாவில் போடணும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்பி வர்றது, நாங்கள் ப்ரேயர்ஸ்க்காக வரோம். இது வந்து அவனுங்க வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணிட்டு இருக்கானுங்க. எங்களுக்கே படித்த எங்களுக்கே எப்படின்னா, படிக்காத பாமர மக்கள் எவ்வளோ பேர் வராங்க. இந்த மாதிரி அவனுங்கள்ட்ட சண்டை போட்டால் அந்த பணம் கிடைக்காது. இப்போ இவங்க படித்ததுனால இவங்க தே எல்லா விவரமும் தெரிஞ்சு வாங்கிட்டு போகிறாங்க. இதில் அவங்க மேலே தப்பு கிடையாது, அந்த ஆர்கனைசேஷன் வச்சு நடத்துகிறவங்க மேலே தான் தப்பு. இதில் ஃபாதர் வந்து சம்மந்தப்படல. இவனுங்க ப்ளேம் பண்ணி தப்பிக்கிறதுக்கு இந்த திருடனுங்க வந்து உட்காந்துட்டு அந்த மாதிரி பண்ணுறானுங்க.
ப்ளேம் பண்ணி ம்
அவ்வளோதான். Thank you for your time.
thank you thank you.
Jai Hind.
இப்போ நம்மளும் இந்த பணத்தை கேட்கல அப்படின்னா அங்கே உள்ள உள்ளவனுங்க தான் எடுத்துட்டு இருந்திருப்பானுங்க கண்டிப்பா. இது வந்துட்டு நம்ம கோர்ட் கோயிலுக்கோ இல்லை இந்த சர்ச்சுக்கோ இது போய் சேர்ற காசு கிடையாது. இந்த எக்ஸ்ட்ரா உள்ள நானூற்றம்பது ரூபா இவங்களுக்கு போய் சேர்ற காசு. அதை நம்ம வாங்கிட்டோம். இந்த நானூற்றம்பது ரூபா ஒரு பெரிய காசு கிடையாது. ஆனால் இங்கே நிறைய பேர் ஏமாந்து வராங்க. இந்த நானூற்றம்பது ரூபா வச்சு பஸ்ஸுக்கு போறவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு நீங்கள் யாரும் ஏமாறாதீங்க. நம்ம கேளுங்க, கேட்டாதான் கிடைக்கும் எதா இருந்தாலுமே.
சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு.
ஸோ கேளுங்க.